தினம் காலை 8:30 தொடக்கம் 12 மணி வரை நூற்கண்காட்சி, அதேவேளை ஆய்வரங்கு என்று சொல்லப்படுகின்ற அரங்கு இடம்பெற இருக்கின்றது. நூற்கண்காட்சி. வணக்கம். திருகோணமலை தமிழ்ச்சங்கம் வசந்தகால பெருவிழா என்று சொல்லப்படுகின்ற ஒரு விழாவை எதிர்வரும் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருகோணமலை உகர்மலை விவேகானந்தா கல்லூரியில் பிரம்மாண்டமாக நடாத்த திட்டமிட்டுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு முழு நாள் நிகழ்வாக நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினம் காலை 8:30 தொடக்கம் 12 மணி வரை நூற்கண்காட்சி, அதேவேளை ஆய்வரங்கு என்று சொல்லப்படுகின்ற அரங்கு இடம்பெற இருக்கின்றது. நூற்கண்காட்சியில் திருகோணமலை எழுத்தாளர்கள், திருகோணமலை பற்றிய பிற அறிஞர்களுடைய நூல்கள், அதே மாதிரி கல்வெட்டுக்கள், சஞ்சிகைகள், பத்திரிகை செய்திகள், திருகோணமலையைச் சேர்ந்த புலம்பெயர் எழுத்தாளர்கள் எழுதிய நூல்கள் உள்ளடங்கலான ஒரு மாபெரும் நூற்கண்காட்சி இடம்பெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஆய்வரங்கு திருகோணமலையின் பாரம்பரியங்களை வெளிப்படுத்துகின்ற கலை இலக்கிய சிறப்புகளை கூறுகின்ற ஒரு ஆய்வரங்கு ஒன்று நடைபெற இருக்கின்றது. வாழ்நாள் பேராசிரியர் ஆனா சண்முகதாஸ், மனோன்மணி சண்முகதாஸ் ஆகியோரின் இணை தலைமையில் இந்த ஆய்வரங்கு நடைபெற இருக்கின்றது. இந்த ஆய்வரங்கில் 4 விதமான பிரிவுகள் கொண்ட கருத்தாடல்கள் இடம்பெற இருக்கின்றது. திருக்கோணேஸ்வரத்தினுடைய பாரம்பரியங்கள் என்று சொல்லப்படுகின்ற திருப்பாடல்கள் என்று சொல்லப்படுகிற விடயம் தொடர்பாகவும், திருகோணமலையின் நாவல் இலக்கியம், அதேபோல பாரம்பரிய இசை என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாக பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இந்த உரையாடலில் கலந்துரையாடல் இடம்பெற இருக்கின்றது. மாலை நிகழ்வாக எனது தலைமையில் வசந்த கால பெருவிழா நடைபெற இருக்கின்றது. அந்த மாலை நிகழ்வுக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் கருணாகரன் சுதாகர் அவர்களும், தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மொழித்துறை பேராசிரியர் அஷ்ரப் அவர்களும் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார். மாலை நிகழ்வில் கலைஞர்கள் கௌரவிப்பு, பேராசிரியர்கள் கௌரவிப்பு, உரையரங்கு, கலை நிகழ்வுகள் என்று சொல்லப்படுகின்ற 4 நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது. யாழ் தமிழ்ச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், கொழும்பு தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவி, மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர், தினகரன் ஆசிரியர், தினகரன் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் போன்றோர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வில் சிறப்பம்சமாக தமிழ் இசையோடு கூடிய இசை பாரம்பரியங்களை விளக்கக்கூடிய இசை பாடல்களும், அதேவேளை விருகல் பிரதேசத்தைச் சேர்ந்த தயாபரன் அண்ணாவி அவர்களால் தயாரிக்கப்பட்ட துரோணர் யுத்தம் என்று சொல்லப்படுகிற நாட்டுக்கூத்தும், அதைத் தொடர்ந்து மட்டக்களப்பு விபுலானந்தா கல்லூரியினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் மோகனதாஸ் அவர்களுடைய நெறியாள்கையின் கீழ் தீக்கணை என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆடற்கலையும் மிக விசேடமான சிறப்பு அம்சமாக இடம்பெற இருப்பதுடன் பல அறிஞர்கள், புலவர்கள், எழுத்தாளர்கள், பண்டிதர்கள், புத்திஜீவிகள் இந்த விழாவில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றது திருகோணமலை தமிழ்ச்சங்கம்.
நான் உங்கள் கவிஞர் சிவரமணி. தமிழ்ச் சங்கத்திலிருந்து வசந்தகால பெருவிழாவுக்காக உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கிறேன்.
திருகோணமலை தமிழ்ச்சங்கம் வசந்தகால பெருவிழாவிற்காக அனைத்து உறவுகளையும் அன்போடு அழைக்கின்றது. நன்றி.